பரவி நாடோறும் பாடுவார் வினை பற்றருக்கும் பைங்கிலியே.
அரவமாட்டவும் வல்லீரோ சொல்லி ஆரணிய விடங்கரே.
ஏடுலா மலர் கொன்றை சோடுதிர் என்பெல்லாம் அணிந்தெல் செய்வே.
காடெனும் பதிவோடு கையது காதல் செய்பவர் பெறுவதில்.
பாடல் வண்டிசையாலும் சோலை பைங்கிலியேன் என்று நிற்றினார்.
ஆடல் பாடலும் வல்லீரோ சொல்லும் ஆரணிய விடங்கரே.
மத்த மாமலர் கொன்றை வன்னியும் கங்கையாரோடு திங்களும்
மொய்த்தவள் தலை கொக்கிர கொடு வெள்ளருக்கமும் சடையரா.
பத்தர் சித்தர்கள் பாடி ஆடும் பைங்கிலியேன் என்று நிற்றினார்.
அத்தீருரி போர்த்திரோ சொல்லும் ஆரணிய விடங்கரே.
தக்கை தன்னுமை தாளம் வீணை தகுனி சங்கினி சல்லரி.
கொக்கரை குடமுழவினோரிசை கூடி பாடி நின்றாடுவே.
பக்கமே கோயில் பாடும் சோலை பைங்கிலியேன் என்று நிற்றினார்.
அக்கு ஆமயம் பூண்டீரோ சொல்லும் ஆரணிய விடங்கரே.
கையோர் பாம்பரையாத்து பாம்பகழுத்து பாம்பவை பின்பு தாழ்.
மையலாம் பொடி கொண்டு போசுதிர் வேதம் போதுதி கீதமுமோ.
பையவே விடங்காக நின்று பைங்கிலியே என்று அடிகள் நீர்.
ஐயமே துமிதில் கோலோ சொல்லும் ஆரணிய விடங்கரே.
அன்னம் சேர்வயல் சூழ் பைங்கிலி ஆரணிய விடங்கரே.
மில்லும் நுண்ணிடை மங்கை மார்பலர் வேண்டி காதல் மொழிந்த சொல்.
மண்ணு தொல் புகழ் நாவலூரன் வன்கொண்டல் வாய் மொழி பாடல் பத்து.
உன்னியில் இசை பாடுவார் உமை கேள்வன் சேவடி சேவரே.
தலம் திரு பாண்டி கொடுமுடி, பண் பழம்பஞ்சுரம்.
அண்ணலார் அடிகள் மறக்கினும் நாம அஞ்செழுத்து அறிய அஞ்செழுத்து அறிய எப்பொழுதும் எண்ணிய நாவே இன்சுவை பெருக இடையறாது எம்பும் என்றும் இதனை திண்ணிய உணர்வில் கொள்பவர் மற்ற பற்று இலேன் எனச் செழும் தமிழால் நன்னிய அன்பில் பிணிப்பு உற நவின்றார் நமச்சிவாய திருப்பதிகம்.
மற்று பற்றனக்கின்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன்.
பெற்றலும் பிறந்தேனி பிறவாத தன்மை வந்தேனே.
கற்றவர் தொழுதேத்தும் சீர்கரையூரில் பாண்டி கொடுமுடி கொடுமுடி.
நட்டவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே.
இட்டனும் அடியே துவார் இகழ்ந்திட்ட நாள் மறந்திட்ட நாள்.
கெட்ட நாளிவை எல்லாம் கருதேன் கிளர் புனல் காவிரி.
பட்டவாசிகை கொண்டடி தொழுதேத்து பாண்டி கொடுமுடி.
நட்டவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே.
போகும் நாள் உணர்வழியும் நாள் உயிர் போகும் நாள் உயர் பாடை மே.
ஆவும் நாளிவை எல்லாம் கருதேன் கிளர் புனல் காவிரி.
பாவுதள் புனல் வந்திடு பரஞ்சோதி பாண்டி கொடுமுடி கொடுமுடி.
ஆவலா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே.
எல்லையில் புகழ் எம்பிரான் எந்தை தம்பிரான் என்பொன் மாமணி.
கல்லை உந்தி வளம் பொழில் திணி காவிரி அதன் வாய்க்கரை.
நல்லவர் தொழுதேத்தும் சேர்கரையூரில் பாண்டி கொடுமுடி கொடுமுடி.
பல்லவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே.
அஞ்சினாக்கரன் ஆதியடியேனும் நான் மிக அஞ்சேனே.
அஞ்சல் என்று அடித்துள்ளனே கருள் நல்கினாய் கழிகின்றதில்.
பஞ்சில் மெல்லடி பாவை மார்புடைந்தாடு பாண்டி கொடுமுடி கொடுமுடி.
நஞ்சனே கண்ண நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே.
ஏடுவான் இளம் திங்கள் சூடினை எல்பில் கொல் புலி தோளின் மேல்.
ஆடு பாம்பரரை கசைத்த அழகனே அந்த காவிரி.
வாடுதல் புனல் வந்திடு பரஞ்சோதி பாண்டி கொடுமுடி கொடுமுடி.
சேரனே உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே.
விரும்பி மலர் பாதமே
நினைதேன் வினைகளும்
நெருங்கி
பொழில் சூழ்ந்தடில் பெற நின்ற காவிரி கோட்டிலே.
குறும்பை மேல் முளை கோதை மார்புடைந்தாடு பாண்டி கொடுமுடி கொடுமுடி.
பெருமனே உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே.
செம்பொனே சடையாய் திரிபுரம் தீயழச்சிலை கோலினாய்.
வம்புலா குழலாடி பாகம் அமர்ந்து காவிரி கோட்டிலே.
கொம்பின் மேல் குயில் கோவ மாமயிலாடு பாண்டி கொடுமுடி கொடுமுடி.
நம்பனே உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே.
சாரண தந்தை எம்பிரான் எந்தை தம்பிரான் என்பொன் மாமணி என்று.
பேரணாயிர கோடி தேவர் இதற்றினில் பெறுகிறார்.
நாரண பிரம தொழும் கரையூரில் பாண்டி கொடுமுடி கொடுமுடி.
அரணா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே.
கோணிய பிறை சூடி கரையூரில் பாண்டி கொடுமுடி கொடுமுடி
பெரிய பெருமானை பின்னக பித்தனை பிறப்பில்லையே.
வானுலாவரி வண்டரை ஒன்றை தாரணை படப்பாம்பரை
காரணை தொண்டர் ஊரன் சொல்லிவை சொல்லுவார் இல்லை துன்பமே.
இவை சொல்லுவார் இல்லை துன்பமே இல்லை. தலம் திருவெஞ்சமாக்கூடல், பண் கொல்லிக்கவ்வாணம்.
ஆயிடை நீங்கி அருளினால் செல்வார் அருவரை சுரங்களும் பிறவும் பாயும் நீர் நதியும் பல பல கடந்து பரமர்தம் பதிபல பணிந்து மேயவன் தமிழால் விருப்பொடும் பரவி வெஞ்சமா கூடலும் பணிந்து சேயிடை கழிய போந்து வந்தடைந்தார் தென் திசை கற்குடிமலையில் கற்குடிமலையில்.
எரிக்கும் கதிர்வே உதிர் முத்தமோடு ஏலம் இலவங்கம் கோலமின்றி செரிக்கும் புனலுள் பெய்து கொண்டு மண்டி திளைத்தட்டு சிற்றாறு அதன் கீழ்கரைமே முறிக்கும் தடை மாமுட புன்னை ஆடல் குருகத்திகள் மேல் குயில் கோவலரா வெறிக்கும் கலை மாவெஞ்சமா கூடல் விகிதாடியேனையும் வேண்டுதிய குளங்கள் பலவும்
கொழியும் நிறைய குடமாமணி சந்தனமும் மகிழும்
துளங்கும் புனலுள் பெய்து கொண்டு மண்டி திளைத்தற்று சிற்றாறு அதன் கீழ்கரை மேல்
வளங்குள் மதில் மாளிகை கோபுரமும் மணி மண்டபமும் இவை மஞ்சு தன்னுள்
விளைக்கும் மணி தோய் வெஞ்சமா கூடல் விகிதாடியேனையும் வேண்டுதியே.
வரைமான் அணையார் மயில் சாயல் நல்லார் வடிவேல் கண்ணல்லார் பலர் வந்து இறைஞ்ச.
திரையார் புனலுள் பெய்து கொண்டு மண்டி திளைத்தற்று சிற்றார் அதன் கீழ் கரைமே.
நிறையார் கமுகும் நெடுந்தாள் தெங்கும் குறுந்தாள் பலவும் விரவி குளிரும்.
விரையார் பொழில் சூழ் வெஞ்சமா கூடல் விகிதாடியேனையும் வேண்டுதியே.
பன்னேர் மொழியாளை ஓர் பங்குடையார் படுகாட்டகத்தென்றும் ஓர் பற்று பொழியார்.
காட்டகத்தென்றும் பற்றி ஒழியார் தன்னாரகிலும் நல சாமரையும் அலைத்தற்று சிற்றார் அதன் கீழ் கரைமே.
மண்ணார் குழலும் இயம்ப மடவார் நடமாடு மணி அரங்கில்.
மதி தோய் வெஞ்சமா கூடல் மிகுதாடியேனையும் வேண்டுதியே.
துளைவள் குழையும் சுருள் தோடும் தூங்கும் காதில் துளங்கும் படியாய்.
களையே கமழும் மலர் கொன்றையினார் கலந்தார்க்கு அருள் செய்திடும் கற்பகமே.
பிறையாய் பிறங்கும் சடையாய் பிறவாதவனே பெறுதற்கு அரியாய்.
வெளை மாவிடையாய் வெஞ்சமா கூடல் வெகுதாடியேனையும் வேண்டுதியே.
தொழுவார் கிளியாய் துய தீர நின்றாய் சுரும்பார் மலர் கொன்றை துன்றும் சடையாய்.
உழுவார் அவ்விடையேறி உன்னாய் புறம் தீயழ ஓடுவித்தாய் அழகா.
முழவார் ஒலி பாடலொடாடலரா முது காடரங்கா நடமாடவல்லாய்.
விழவார் மருகில் வெஞ்சமா கூடல் வெகுதாடியேனையும் வேண்டுதியே.
கடமா களியானை உரித்தவனே கரிகாடிடமானல் வீசி நின்று.
நடமாடவல்லாய் நரையேறுகந்த நல்லாய் நரும் கொன்றை நயந்தவனே.
ஆயிரமாம் பருத்துத்தி பைங்கள் பகுவாயை தோடழலே முகிழும்.
விடமாரவா வெஞ்சமா கூடல் வெகுதாடியேனையும் வேண்டுதியே.
காடும் மலையும் நாடும் இடறி கதிர்மாமணி சந்தனமும் அகிலும்
சேடல் உறையும் இடம்தான் விரும்பி திளைத்தற்று சிற்றார் அதன் கீழ் கரைமே.
பாடல் முழவம் குழலும் இயம்ப பனை தோழிய பாடலொடாடலரா.
வேடர் விரும்பும் வெஞ்சமா கூடல் வெகுதாடியேனையும் வேண்டுதியே.
பொங்கார் மலர் கொன்றையந்தாரவனே கொடு கொட்டி போர் வீணை உடையவனே.
பொங்காரரவம் புனலும் சடைமேல் பொதியும் புனிதா புனம் சூழழகா.
பூங்கார் புனலுள் பெய்து கொண்டு மண்டி திளைத்தென்று சிற்றாறு அதன் கீழ் கரை மேல்.
வெங்கார் வயல் சூழ் வெஞ்சமா கூடல் விகிர்தா அடியேனையும் வேண்டுதியே.
வந்தி முன்னிடையார் மயில் சாயலனார் வடிவேல் கண்ணல்லார் பலர் வந்திரைந்தும்.
வெஞ்சமா கூடல் விகிர்தா அடியேனையும் வேண்டுதியன் என்று தான் விரும்பியே.
யாதளிக்கும் வயல் நாவலர் வனப்பகை அப்பன் வந்துள்ளல் சொன்ன
செஞ்சொல் தமிழ் மாலைகள் பத்தும் வல்லார் சிவலோக திருப்பது திண்ணமன்றே.
தலம் திரு கற்குடி, பண் நட்டராகம்.
வீடு தரும் இக்கல் குடியில் விழுமியாரை பணிந்து இறைஞ்சி நீடு விருப்பில் திருப்பதிகம் நிறைந்த சிந்தை உடல் பாடி பாடும் விருப்பில் தொண்டருடல் பதிகள் பலவும் அணைந்து இறைஞ்சி தேடும் இருவர் காண்ப அறியார் திரு ஆரை மேல் சென்று அணைந்தார். திரு ஆரை மேல் சென்று அணைந்தார்.
இடையாரும் கொடியாய் வெறியார் மலர் கொன்றையினாய்
பரமாய
பரந்துடரே.
அடியார் பூம்பொழில் சூழ் திரு கற்குடி மன்னி நின்ற
அடியேல் எம்பெருமான் அடியேனையும் அஞ்சலினே.
மறையோர் வானவரும் தொழுதேத்தி வணங்க நின்ற
இறைவா எம்பெருமான் எனக்கின்னமுதாயவனே.
அரையா சோலைகள் சூழ் திரு கற்குடி மன்னி நின்ற
அரசே அடியேனையும் அஞ்சலனே.
சிலையால் முப்புறங்கள் பொடியாக சிதைத்தவனே.
மலைமேல் மாமருதே மடமாதிடம் கொண்டவனே.
கலை சேர் கையினனே திரு கற்குடி மன்னி நின்ற.
அலைசே செங்கடையாய் அடியேனையும் அஞ்சலனே.
யார் மேனியனே திரு நீலமிடற்றினனே.
ஐயா கண்ணிபங்கா மலையானை உரித்தவனே.
ஐயா சூலத்தினாய் திரு கற்குடி மன்னி நின்ற.
ஐயா எம்பெருமான் அடியேனையும் அஞ்சலனே.
சந்தார்கள் குழையாய் சரி கோவண ஆடையனே.
பல்லாரும் விரலாள் ஒரு பாகம் அமர்ந்தவரே.
கந்தா சோலைகள் சூழ்திரு கற்குடி மன்னி நின்ற.
எல்லாயம் பெருமான் அடியேனையும் ஏன்று கொள்ளே.
அறையார் கீழோடு கோவணமும் மறையும் அசைத்து.
விரையார் கொன்றையுடல் விளங்கும் பிறை மேலுடையார்.
கரையாரும் வயல் சூழ்திரு கற்குடி மன்னி நின்ற.
அரையாயம் பெருமான் அடியேனையும் அஞ்சல் என்னே.
வாரார்கள் அவரும் பரவி பணிந்தேத்த நின்ற.
சீரானேடியனே திகநீரவிடத்தினனே.
காரார் பூம்பொழில் சூழ்திரு கற்குடி மன்னி நின்ற.
ஆராயின்னமுதே அடியேனையும் அஞ்சல் என்னே.
நிலனே நீ வழி தீ நெடுவானகமாகி நின்ற.
புலனே புண்டரிகத்து அயமாலவன் போற்றி செய்யும்.
கனலே கற்பகமே திரு கற்குடி மன்னி நின்ற.
அனச்சே கையினே அடியேனையும் அஞ்சல் என்னே.
வருங்காலல் உயிரை மடிய திருமெல் விரலால்.
பெரும்பாலன் தனக்கால் பெருவித்த பெருந்தகையே.
கரும்பாரும் வயல் சூழ்திரு கற்குடி மன்னி நின்ற.
விரும்பாயும் பெருமான் அடியேனையும் வேண்டுதியே.
அலையாதன் புனல் சூழ்ந்தழகாகி விழவமரும்.
கலையார் மாதேவே திரு கற்குடி கற்பகத்தை.
சிலையார் வாழ் முதலால் நல்ல சிங்கடி அப்பன் உரை.
விலையார் மாலை வல்லார் வியமோ உலகாழ்பவரே.
தலம் திரு புறம்பயம்.
அங்கம் ஓதிவோர் ஆரை மேல் தளி என்று எடுத்து அமர் காதலில் பொங்கு செந்தமிழால் விரும்பும் செந்தமிழால் விரும்பு புறம்பயந்தொழ புறம்பயம் தொழ போதும் என்று எங்கும் மன்னிய இன்னிசை பதிகம் புனைந்து உடன் எய்தினார் திங்கள் சூடிய செல்வர் மேவும் திருப்புறம்பயம் சேரவே.
அங்கங்கோதியோராரை மேற்றளி நின்றும் போந்தும் வந்தில் நம்ப
தங்கினோமையும் இல்லதில் ஈசனார் எழு நெஞ்சமே.
கங்குல் ஏமங்கள் கொண்டு தேவர்கள் ஏத்திவானவர் தாம் தொழும்.
பொங்கு மாவிடையேறி செல்வ புறம்பயம் தொழ போதுமே.
பதியும் சுற்றமும் பெற்ற மக்களும் பண்டையாரலர் பிண்டினோ.
நிதியும் எல் மனை வாழும் வாழ்க்கையும் நினைப்பொழி மடநெஞ்சமே.
மதியம் சேசடை கங்கையானிட மகிழும் மல்லிகை சண்பகம்.
புதிய பூ மலர்ந்தெல்லியாரும் புறம்பயம் தொழ போதுமே.
புறம் திரைந்து நரம்பெழுந்து நரைத்து நீ உரையாடந்து
அறம்புரிந்து நினைப்பதாண்மை அறிது காணிது அரிதியே.
நிரம்பியாதெழு நெஞ்சமே சிறு காலை நாம் ஒரு வாணியம்.
புறம்பய உரை பூதநாதன் புறம்பயம் தொழ போதுமே.
குன்றொருவரை கூரை கொண்டு கொலைகள் சூழ்ந்த களவெல்லாம்
சென்றொருவரை செய்த தீமைகள் இம்மையே வரும் பின்னமே.
மற்றொருவரை பற்றிலே மறவாதெழு மட நெஞ்சமே.
புற்றள உடை பெற்றம் ஏறி புறம்பயம் தொழ போதுமே.
கள்ளி நீ செய்த தீமை உள்ளன பாவமும் வரையும்படி
தெள்ளிதாயெழு நெஞ்சமே செங்கம் உடை சிவலோகன் ஊர்.
துள்ளிவள் இளவாழை பாய் வயல் தோன்று தாமரை பூக்கள் மேல்.
புள்ளி நள்ளிகள் பள்ளி கொள்ளும் புறம்பயம் தொழ போதுமே.
படையெல்லாம் பகடார ஆடியும் பௌவம் சூழ்ந்தர சாடியும்.
கடையெல்லாம் பிணை தேரைவார் கவலாதெழு மடநெஞ்சமே.
மடையெல்லாம் கழு நீர் மலர்ந்து மருங்கெல்லாம் கரும்பாடத்தே.
உடையகள் நீர் சோலை புறம்பயம் தொழ போதுமே.
முன்னை செய்வினையும் மயில் வந்து மூடும் மாதலில் முன்னமே.
என்னை நீதிய காரெழும் மடநெஞ்சமே என்னை தந்தை ஊர்.
அன்ன சேவலோடோடி பேடைகள் கூடி சேரும் மணி பொழில்.
புன்னை கண்ணிகள் கரும்பு புறம்பயம் தொழ போதுமே.
மலமெல்லாம் அரும் இம்மையே மறுமைக்கும் வல்வினை சாகிலா.
சலமெலா மொழி நெஞ்சமே எங்கள் சங்கரல் வந்து தங்குவோர்.
களமெல்லாம் கடல் மண்டு காவிரி நங்கை ஆடிய கங்கை நீர்.
புலமெலாம் மணி பொல் விளைக்கும் புறம்பயம் தொழ போதுமே.
கண்டறியன செய்த தீமையும் பாவமும் வரையும் படி.
கண்டறியன கேட்டியேல் கவலாதெழு மடநெஞ்சமே.
தொண்டரியன பாடி.